வரும் 18/11/2025 அன்று குபேரர் கிரிவலம் வருகிறார். நமது வாழ்க்கையில் ஒரு மாபெரும் குபேர யோகத்தை ஏற்படுத்தும் அற்புதமான ஒரு தெய்வீகமான நாள் குபேர கிரிவல நாள். கோடீஸ்வர யோகம் இல்லாவிட்டாலும் கோடீஸ்வரராவது நிச்சயம் என்பது உண்மை, உண்மை, உண்மை. கடந்த பல வருடங்களாக திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதம் வரும் சிவராத்திரி அன்று குபேரகிரிவலம். இந்த வருடம் குபேரகிரிவலம் 18/11/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8:16 முதல் 19/11/2025 புதன்கிழமை காலை 10:11 வரை இருக்கிறது. இந்த மாபெரும் குபேரகிரிவல ரகசியத்தை முதன்முதலில் வெளிப்படுத்தியவர் திருவண்ணாமலையில் வாழ்ந்த வெங்கட்ராமன் சித்தர் அவர்கள் தொடராக ஸ்ரீ அகத்தியர் விதயம் நூலில் எழுதி வந்தார். அதன் பிறகு உலகம் முழுக்க இந்த குபேரகிரிவல நாளை அறிமுகப்படுத்தியவர் அன்பிற்குரிய குபேர குருஜி ஸ்டார் ஆனந்த் ஐயா அவர்கள். நாம் ஒவ்வொருவரும் முற்பிறவியில் என்ன பாவங்கள் செய்தோமோ தெரியாது. இப்பிறவியில் இப்படி கஷ்டப்படுகிறோம். நமது அப்பா, தாத்தா, பாட்டனார் என்ன குற்றங்கள் செய்தார்களோ நமக்கு தெரியாது. அந்த பாவச்சுமையை நாமும் நமது பங்குக்கு சுமைக்கிறோம். சரி, பணக்கஷ்டத்தின் வேதனையை நாம் தினம் தினம் இல்லாவிட்டாலும் அடிக்கடியாவது உணர்கிறோம். இதற்கு பல நிரந்தர தீர்வுகள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் குபேரகிரிவலம். அது என்ன குபேரகிரிவலம்? ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதம் வரும் சிவராத்திரி அன்று வானுலகிலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் இந்த பூமிக்கு வருகிறார். வந்து அவர் திருவண்ணாமலையில் கிரிவலப் பாதையில் ஏழாவது லிங்கமான குபேரலிங்கத்துக்கு தினப்பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை 4:30 முதல் 6 மணி வரை பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்துவிட்டு இரவு 7 மணியளவில் குபேர பகவானே கிரிவலம் செல்கிறார். அதே நாளில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையின் அருளும் சித்தர்களின் அருளாசியும் குபேரனது அருளும் கிடைக்கும். இதன் மூலம் நாம் நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீரும். நாம் நமது அடுத்த 7 தலைமுறையும் நிம்மதியாகவும் செல்வச் செழிப்புடன் வாழ்வோம். ஒரே ஒரு நாள் கிரிவலம் சென்றால் அடுத்த ஒரு வருடத்திற்கு நமது வருமானம் நியாயமான விதத்தில் அதிகரிக்கும். இந்த ஒரு மணி நேரத்தில் குபேரலிங்கத்தை தரிசிக்க இயலாவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். மானசீகமாக குபேரலிங்கம் இருக்கும் வடக்கு திசை 1008 முறை சிவபஞ்சாட்சரம் மந்திரம் ஜபித்து வேண்டிக் கொண்டால் போதும். இரவு 7 மணியானதும் குபேரலிங்கத்திலிருந்து புறப்பட்டு குபேரலிங்கத்தில் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். அவசியம் 8 லிங்கங்களிலும் குறைந்தது ஒரு சாதுக்காவது வஸ்திரதானம் மற்றும் அன்னதானம் செய்ய வேண்டும். இதன் போது சித்தர்களே யாரோ ஒரு சாதுக்கள் சிவனடியார் வேடத்தில் வந்து நமது கர்ம வினையை வாங்குவதாக ஐதீகம்.
அதில் அதிகமாக ஓம் ரீம் குபேராய தனதான்யம் அனுக்கிரக ஆகர்ஷய ஆகர்ஷய என்ற மந்திரத்தை கூறுவது மிகவும் சிறப்பு. ஆனால் தனம் வந்த பின்பு அந்த தனத்தால் மற்றவர்க்கு துன்பம் விதித்தால் வந்த செல்வம் எப்படி போகும் என்று எம்பிரானுக்கு மட்டும்தான் தெரியும். கிரிவலம் செல்லும் போதே அருணாச்சலேஸ்வரரை தரிசித்துவிட்டு செல்லலாம். அல்லது கிரிவலம் முடித்த பிறகும் தரிசித்துவிட்டு செல்லலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையால் அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க முடியாமல் போனாலும் தப்பில்லை. கிரிவலம் முடிந்ததும் வேறு எந்த கோவிலுக்கும் செல்லாமலும் பிறர் வீடுகளுக்கு செல்லாமலும் நேராக அவரவர் வீடு திரும்ப வேண்டும். கிரிவலம் செல்லும்போது செருப்பு போடக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்து வேட்டி சட்டை, பெண்கள் அவரவர் பாரம்பரிய உடை அணிந்து சிவமந்திரங்களை ஓம் நமசிவாய என்ற மனதுக்குள் ஜபித்தவாறு கிரிவலம் செல்ல வேண்டும். கிரிவலம் முடிந்து அன்று இரவு கண்டிப்பாக அண்ணாமலையில் தங்க வேண்டும் என்பது ஐதீகம். தங்கி மறுநாள் வேறு எங்கும் செல்லாமல் அவரவர் ஊருக்கு செல்ல வேண்டும் என்பது எழுதப்படாத சம்பிரதாயம். அப்படி செய்தால் மட்டுமே குபேரகிரிவலத்தின் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன் வெட்டிக்கதை பேசக்கூடாது? இந்த கிரிவலப் பாதையான 14 கிலோமீட்டர்கள் முழுக்க ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நமது வீண் பேச்சு அவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. அதனால் அது நமது வீண் பேச்சு அவர்களுக்கு மற்றவர்களுக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாது. அதிலே உங்களால் முடிந்தால் அங்கு கிரிவலப்பாதையில் உள்ள சாதுக்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் செய்வது கோடி புண்ணியம். உங்களுக்கு ஜென்ம ஜென்மமாக இருந்து வந்த அனைத்து தரித்திர தோஷங்களும் நீங்கும் என்கிறார் அகத்தியர் பெருமான். குபேரலிங்கத்தின் ஆசிகளோடு உண்ணாமலை சமேத அண்ணாமலை அருள் பெறுக.